Hi friends, welcome to cinema ரசிகன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களிலும் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாரி நம்புவோம். இந்த வீடியோவில் நான் ஆக்சுவலாக சஜஸ்டட் மூவி மாதிரி எனக்கு பிடிச்ச ஒரு மூவியை ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். இது நியூ இயரு, நியூ இயரோட ஃபர்ஸ்ட் டேல ஃபர்ஸ்டாக போடுற வீடியோவில் ஒரு நல்ல படத்தோட ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற படம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆன ஒரு சைனீஸ் மூவி. படத்தோட நேம் The Shadow's Edge. இது ஒரு அட்டகாசமான Action Thriller Movie. இந்த படத்துல jakiechan ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் ரெக்வஸ்ட் பண்ற மாரி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியை நான் ரொம்பவே சிம்பிளா சொல்லிடுறேன். புத்திசாலித்தனமா கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு திருட்டு கும்பல். அந்த கும்பலோட ஹெட்டு அவன் தான் மெயின் வில்லன், அவன் பேர் தான் ஷேடோ. அந்த டீமை போலீஸ் டிபார்ட்மெண்டால பிடிக்கவே முடியல. அவங்க ரொம்ப அட்வான்ஸா பிளான் பண்ணி கொள்ளையடிக்கிற டீமா இருக்காங்க. இதனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்கள பிடிக்க என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணாலும் அதை அந்த வில்லன் கேங் ஓவர்டேக் பண்ணிடுறாங்க. இப்படி இருக்க வில்லன் கேங்கை பிடிக்கிறதுக்காக police department ex police officer இந்த மாரி கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளையர்கள் எல்லாம் பிடிக்கக்கூடிய ஸ்பெஷலிஸ்டான ஜாக்கி சான்ட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. ஆரம்பத்துல ஜாக்கி சான் ஹெல்ப் பண்றதுக்கு யோசிக்கிறாரு. பட் ஒரு ரீசனுக்காக ஹெல்ப் பண்றதுக்கு சம்மதிச்சு போலீஸ் டிபார்ட்மெண்டோட ஜாக்கி சான் சேர்ந்து அந்த கொள்ளையடிக்கிற டீமை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்குவாரு. இதுக்கப்புறம் ஜாக்கி சான் அவரோட டீமுக்கும் அந்த வில்லன் கேங்குக்கும் இடையில நடக்கிற கேட் அண்ட் மவுஸ் கேம் தான் The Shadow's Edge. இந்த படத்துல எனக்கு பிடிச்ச விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே சொல்லலாம். அட்டகாசமா ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே தரமா பரபரப்பா இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு கொள்ளையடிக்கிற சீக்வன்ஸோட தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது பிப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஓடும். அந்த சீக்வன்ஸை இவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தது பிரமாதமா இருக்கும். அதுக்கடுத்து படம் லைட்டா டிராமா மோட்ல போகும். அதுக்கடுத்து இன்ட்ரோல் பிஃபோர் நடக்கிற சீக்வன்ஸு பரபரப்பா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இன்பிட்வீன்ல டிராமா மோட்ல போற சீக்வன்ஸும் நல்லா தான் இருக்கும். அது ஸ்டோரிக்கு தேவையான விஷயமா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல அந்த டிராமா மோடை தவிர படம் ஃபுல்லா பயங்கர பரபரப்பா இருக்கும். செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேயையும் அட்டகாசம் தான் பண்ணியிருப்பாங்க. அங்க நடக்கிற ஆக்ஷன் சீக்வன்சஸ், அதுல நடக்கிற சுவாரஸ்யமான சம்பவங்கள்னு நல்லா கொண்டு போயிருப்பாங்க. இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் வந்து அடுத்த பலம். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங்னு எல்லா டெக்னிக்கல் விஷயங்களும் இந்த படத்துக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணியிருக்கும்.
நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருக்கும். jakiechan அவருக்கு செவன்டி பிளஸ்க்கு மேல இருக்கு. இருந்தாலும் அவரு ரெண்டு மூணு ஆக்ஷன் சீக்வன்சஸ் அவர் நல்லா பண்ணியிருப்பாரு. அவர் வயசானாலும் அவர் பண்ற ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் நல்லாவே இருந்துச்சு. இப்பயும் அவரு எங்க இருக்கிற மாரி ஃபீலை தான் கொடுக்குது. நெக்ஸ்ட் வில்லன் கேரக்டர் பண்ணியிருந்த டோனி லிங் அவரோட கேரக்டரை பயங்கர ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். ஏன்னா ஒரு படத்துல வில்லன் கேரக்டரை பயங்கர ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணியிருந்தாங்கன்னா எப்படா இந்த வில்லனை பிடிப்பாங்க, எப்படா இந்த வில்லனை தோக்கடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குற லெவலுக்கு ஸ்ட்ராங்கான வில்லனா கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டரை ஒரு டோனி லிங் நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாரு, நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. வில்லன் கேரக்டரும் இந்த படத்தோட இன்னொரு பெரிய பலம். இந்த படத்துல ஒரே ஒரு விஷயம் தான் மைனரா டிராபேக் மாதிரி இருக்கும். அது என்னன்னா இந்த படத்துக்கும் லாஜிக்கும் சம்பந்தம் இருக்காது. ஏன்னா அந்த மாரி தான் இந்த படத்துல பயங்கர அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கும். இப்படிலாம் பண்ண முடியுமா, இப்படிலாம் திருட முடியுமா, அந்த மாதிரி கேள்விகள் இருக்கும். ஆக்ஷன் சீக்வன்சஸும் பயங்கரமா காட்டியிருப்பாங்க. அதுவும் வில்லனை சுத்தி ஒரு ஐம்பது அறுபது பேர் சுத்து போட்டு ஸ்கெட்ச் போட்டு அவரை கொல்ல வருவாங்க. பட் அந்த சீக்வன்சஸ்ல எல்லாரையுமே வில்லன் காலி பண்ணிடுவாரு. அந்த மாதிரி சில இடங்கள்ல மட்டும் லாஜிக் இல்லாத மாதிரி தோணும். பட் அதுவும் படத்தோட ஃப்ளோல பாக்குறப்ப பெருசா மிஸ்டேக் மாதிரி தெரியாது. ஓவராலா இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படம் டெக்னிக்கலா பயங்கர ஸ்ட்ராங்கான ஆக்டர்ஸோட அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸோட ஸ்கிரீன் பிளேய பரபரப்பா பிரசன்ட் பண்ணியிருக்க ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. உங்களுக்கு பரபரப்பான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி லாஜிக் இல்லாத மேஜிக்கோட இருந்தா நீங்க பாப்பீங்கன்னா நீங்க இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். ஸோ இன்னொரு வீடியோல இன்னொரு படத்தோட ரிவ்யூவோட சந்திப்போம். பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.